வணக்கம் நண்பர்களே, நான் மெக்கானிக் இளங்கோமணி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய யூடியூப் சேனலில் எந்த வண்டி பற்றி பார்க்க போறோம்னா, இது Hero Splendor Plus BS6 model. இந்த கஸ்டமர் வந்து இந்த வண்டியில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் சொன்னார்னா, வண்டியை வந்து காலைல காலைல ஸ்டார்ட் பண்ணும்போது கிக்கர் அடிச்சோன்னா கிக்கர் வந்து ஃப்ரீயாக ஸ்லீப் ஆகிட்டே இருக்குனே, வண்டி வந்து ஸ்டார்ட் ஆக முடியுது, ஆனால் செல் போட்டோம்னா வண்டி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்னு சொன்னார். அதுபோக இன்னொரு கம்ப்ளைண்ட் வேறு இருக்குனே, வண்டி 40க்கு மேலே போச்சுன்னா வண்டி இன்ஜினோட வைப்ரேஷன்ஸ் வந்து ரொம்ப இன்ஜின் சவுண்ட் வந்து அதிகமாக இருக்குது, ஆனால் வண்டி வந்து பிக்கப்பே ரொம்பவே கம்மியாக இருக்குண்ணே அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்டையும் சொன்னார். அப்போ இன்ஜின் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வண்டியில் வந்து ஹீட் ஏறுது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த Splendor Plus BS6 மாடலில் நிறையா வண்டியில் வந்து இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது இந்த வண்டியில் வந்து கிளச்சு பிளேட்டும் ஸ்டீல் பிளேட்டும் தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த கிளச்சு பிளேட்டும் ஸ்டீல் பிளேட் வந்து எதனால போச்சு, இதை வந்து நம்ம எத்தனாயிரம் கிலோமீட்டருக்கு ஒருக்கா இந்த Splendor Plus BS6 மாடலில் மாற்றணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோக்குள்ளே வாங்க, இந்த வண்டியை வந்து நம்ம வந்து எப்படி வேலை பார்ப்போங்கிற வந்து பார்ப்போம் நண்பர்களே. வந்து இந்த வண்டியில் வந்து மொதல் இன்ஜின் ஆயில் வந்து கீழே வந்து நம்ம வந்து பிடுங்கி விட்ருக்கோம். இன்ஜின் ஆயிலை வந்து மொதல் கழட்டி விட்டு தான் நம்ம வந்து எப்பயுமே கிளச்சு கவரை வந்து கழட்டணும். கிளச்சு கவரை கழட்டுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கிக்கர் போல்ட்டு 10ஆம் நம்பர் போல்ட் இருக்கும், அதை வந்து ரொம்பவும் கவனமாக கழட்டணும், ஏன்னா ஸ்லிப் ஆகிடக்கூடாது. கிக்கரு போல்ட்டை வந்து நம்ம வந்து கழட்டியாச்சு. கிக்கர் போல்ட்டை கழட்டிட்டு கிக்கரை வந்து நம்ம வந்து கழட்டிக்கிறணும். அதுக்கப்புறம் இந்த சைடு டோரு இந்த ஸ்க்ரூ ஸ்டார் ஸ்க்ரூவை கழட்டிக்கிறோம். டோரை வந்து கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஆயில் ஊற்றுற ஸ்டிக்கு, இந்த ஸ்டிக்கை வந்து நம்ம வந்து கழட்டிக்கிறணும். ஸ்டிக்கையும் கழட்டியாச்சு. இப்போ நம்ம இந்த சுற்றி உள்ள 8 போல்டு அதை எல்லாத்தையும் நம்ம வந்து கழட்டிக்கிடுவோம். நம்ம கீழே உள்ளதுக்குன்னா கண் வந்து ஒரு 2 போல்டு போட முடியாது, அந்நேரம் நம்ம 8T அதை வச்சு நம்ம வந்து கழட்டிக்கலாம்.
நம்ம கிளச்சு கவர் ஸ்க்ரூ எல்லா ஸ்க்ரூவையும் கழட்டியாச்சு. இப்போ கிளச்சு கவரை வந்து லைட்டாக அப்படி சேக் பண்ணி எடுத்தாலே வந்து கிளச்சு கவரில் கழட்டிடலாம். இப்படி லைட்டாக அப்படி சேக் பண்ணி கழட்டினோம்னா நம்ம கிளச்சு கவரை வந்து கழட்டிடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டார் ஸ்க்ரூ, இந்த 4 ஸ்க்ரூவை வந்து நம்ம ரொம்ப கவனமாக பொசிஷராக வந்து கழட்டுவோம். வந்து இந்த மாதிரி இன்ஃபைட் வச்சு தான் இந்த 4 ஸ்டார் ஸ்க்ரூவையும் கழட்டணும். இது இன்ஃபைட்டில் ஊசி பிட்டு இதை வச்சு லைட்டாக சுற்றிட்டா அடித்தாலே கலண்டுரும். ரொம்ப கவனமாக கழட்டணும். இல்லாட்டி இந்த போல்டு வந்து நமக்கு ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா கலட்டுறதுக்கு சிரமமாயிரும். வெற்று முட்டை வெட்டி கழட்டினோம்னா இந்த பிளேட்டு எல்லாமே வந்து உடையறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. 4 ஸ்க்ரூவையும் இப்போ கழட்டியாச்சு. இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டிடுவோம். நம்ம இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டியாச்சு. இதை லைட்டாக திருப்பிவிட்டா இப்படி நம்பி விட்டு இந்த கழட்டணும். கழட்டும் போது இந்த கேஸ்கெட் வந்து பிஞ்சிடக்கூடாது. ரொம்பவும் கவனமாக வந்து இந்த கேஸ்கெட்டை வந்து நம்ம வந்து எடுக்கணும். ஏன்னா இந்த கேஸ்கெட் வந்து நமக்கு பிஞ்சிருச்சுன்னா இன்ஜினில் வந்து கிளச்சு கவர்லேருந்து இந்த இடத்துல தான் கிராங்குக்கு வந்து ப்ரெஷராக வந்து நமக்கு ஆயில் சர்க்குலேஷன் வந்து உள்ளே போவோம். அப்படிங்கிறப்ப இந்த கேஸ்கெட்டு பிஞ்சிருச்சுன்னா ஆயில் சர்க்குலேஷன் வந்து ப்ரெஷராக போகாது. இது வழியாக இந்த பிஞ்ச கேஸ்கெட் வழியாக லீக் ஆகிறனால நமக்கு இன்ஜினோட நாய்ஸே மாறுறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இன்ஜினும் நல்லா ஹீட் ஏறுறதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால் இந்த கேஸ்கெட்டை ரொம்பவும் கவனமாக நம்ம கழட்டணும். இதை கழட்டிட்டு நம்ம பார்த்தோன்னா தெரியும், அந்த இன்ஜினுக்கு வந்து ப்ரெஷராக இந்த இடத்துல வந்து ஆயில் தள்ளும் போது நமக்கு வந்து இன்ஜினோட தேய்மானம் ஃபுல்லாமே இந்த இடத்துல வந்து அரைச்சி நிற்கும். இந்த ஒரு மாதிரியா நெரு நெருன்னு ஃபுல்லாக தேய்மானம் ஃபுல்லாமே இந்த இடத்துல அரைச்சி நிற்கும். இதெல்லாம் வந்து நம்ம மாட்டும் போது நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி மாட்டணும். இதெல்லாம் வந்து ஃபெண்டர் ப்ளஸ்ஸுக்கு ஃபுல்லாமே வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கனாலும் நம்ம கிளச்சை கழட்டி இந்த 4 ஸ்க்ரூவையும் கழட்டி இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி இந்த கீழே அடியில் இந்த இடத்துல பார்த்தோம்னா தெரியும், இந்த கேஸ்கட்டை பிச்சுட்டு ஃபில்ட்ரு இருக்கும், ஆயில் ஃபில்ட்ரு. இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விட்டால் தான் இந்த ஆயில் ஃபில்டர் வந்து நம்ம வெளியே வந்து எடுக்க முடியும். ஆயில் ஃபில்ட்ரு இங்கிட்டு இந்த ஆயில் ஃபில்டரை எடுத்தோம்னா இந்த ஆயில் ஃபில்டர்லேயும் நமக்கு தேய்மானம் ஃபுல்லாமே இருக்கும். இந்த பார்க்கும்போது தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தேய்மானம் இருக்கும். இதையும் வந்து நம்ம கழட்டி நம்ம க்ளீன் பண்ணி மாட்டணும். இதை ரெண்டையும் வந்து ஒரு 10,000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம க்ளீன் பண்ணி மாட்டினோம்னா இன்ஜினோட லைஃபும் நல்லாயிருக்கும். வண்டி வந்து இன்ஜின் ஹீட் ஏறுறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா இந்த ஆயில் ஃபில்டர்னால் க்ளீன் பண்ணால் இன்ஜினுக்கு வந்து ஆயில் சர்க்குலேஷன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக போகும்போது இன்ஜினோட நைஸே பார்க்கும்போது நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த கேஸ்கெட் வந்து பிஞ்சிருச்சு, இந்த பழைய கேஸ்கெட்டை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
பழைய கேஸ்கெட்டை எடுத்தாச்சு. இப்போ இந்த போல்ட்டை வந்து நம்ம வந்து கலட்டுவோம். இது கரெக்டான ஸ்பெஷல் டூல்ஸில் தான் நம்ம கழட்டணும். 21ஆம் நம்பர் பிட்டு இது வந்து. இதை வந்து ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வெற்று முட்டை வெட்டி கழட்டுவாங்க. ஏன்னா இந்த ஸ்க்ரூ போல்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நட்டு வந்து வெற்று முட்டை வெட்டுற மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. வெற்று முட்டை வெட்டினா என்ன ஆகும்னா இந்த கிராங்கு கையை வந்து பெண்டாகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. அதனால வந்து ரொம்ப கவனமாக இந்த ஸ்பெஷல் டூல்ஸ் வச்சு தான் நம்ம எப்பயுமே வந்து இந்த இதை கழட்டணும். ஸ்க்ரூவை கழட்டும் போது இந்த இடத்துல வந்து ஒரு வாசர் இருக்கும், அந்த வாசரை கவனமாக வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஆயில் நிற்கும், ஒரு கிண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதையும் வந்து நம்ம கழட்டிக்கிடுவோம். கீழே அடியில் 8 போல்டு வரும். ரெண்டு போல்டு 8 போல்ட்டையும் நம்ம வந்து கழட்டியாச்சு. இப்போ இந்த 10ஆம் நம்பர் போல்டு 4 போல்ட்டையும் கழட்டுவோம். இந்த 10ஆம் நம்பர் போல்டு 4 போல்ட்டையும் கழட்டிட்டு இதில் வர ஃப்ரீங்கி 4 ஃப்ரீங்கியை வந்து கழட்டிட்டு இப்போ இந்த நட்டை வந்து நம்ம வந்து கழட்டுவோம். நம்ம வந்து இந்த கிளச்சு நட்டை கழட்டுறதுக்கு இந்த 4 ஓட்டை புல்லரு இதை வந்து இப்படி போட்டு தான் நம்ம வந்து கழட்ட முடியும். போட்டு கரெக்டாக நேராக அதை மாட்டிட்டு இந்த நட்டை வந்து கழட்டிடலாம். நட்டில் வந்து ஒரு வாசர் ஒன்று இருக்கும், அதையும் கவனமாக வாசரையும் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கிறணும். அப்புறம் கிளச்சு பிளேட்டு அதுலேயும் உள்ள 2 கட்டிங் வாசர், 2 கட்டிங் வாசர் மாதிரி இருக்கும். இதையும் கவனமாக நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். இந்த ஒரு வாசர், இது இதுக்கு மேலே வந்து இந்த வாசர் வரும். இப்போ நம்ம வந்து கிளச்சு பிளேட்டை வந்து கழட்டியிருக்கோம். கிளச்சு பிளேட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா கிளச்சு பிளேட்டு ஃபுல்லாமே ஒரு ரொம்பவே தேஞ்சு போச்சு. இந்த கிளச்சு பிளேட்டு உட்கார்ற இடம் தான் இந்த இடம் தான் தேவையே இல்லை, இது நல்லா தான் இருக்குது. ஒவ்வொரு வண்டியில் வந்து ரொம்பவே கோடு கோடாக விழுந்துடும், அந்த மாதிரி இந்த வண்டியில் உழலை. இப்போ இந்த ஸ்டீல் பிளேட்டை பார்த்தா நமக்கு தெரியும், ஸ்டீல் பிளேட் வந்து ரொம்பவும் கரியாகி ஒரு மாதிரியாக எரிஞ்சிருக்கு.
ஏன்னா இந்த BS6 மாடலில் ஃபுல்லாமே இந்த கிளச்சு பிளேட்டு ஃபுல்லாமே வந்து நம்ம குறைஞ்சது வந்து ஒரு 15,000 விட்டு 20,000 கிலோமீட்டரில் நம்ம இந்த கிளச்சு பிளேட்டை செட்டை மாற்றணும்னா வண்டி ஓட்டுறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும், பிக்கப்பும் அதிகமாக இருக்கும். உங்கள் வண்டியிலையும் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிளச்சு பிளேட் வந்து ரேட்டு வந்து ரொம்பவே கம்மி தான். அது என்ன ரேட்டு வருங்கிறத நான் இந்த வீடியோலேயே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த கிளச்சு பிளேட்டு இது எல்லாத்தையும் கழட்டியாச்சு. இப்போ நம்ம கிளச்சு பிளேட்டு வாங்கிட்டு புது பிளேட்டு வாங்கி எப்படி மாட்டுறது அப்படிங்கிறத பார்ப்போம் நண்பர்களே. நம்ம வந்து இந்த வண்டியில் வந்து ஆயில் ஃபில்டரையும் நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இந்த ஆயில் உள்ள கிராங்க் ஏறுற இடம் இந்த இடத்தையும் நல்லா நீட்டாக இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கிளச்சு பிளேட் வந்து இந்த வண்டிக்கு வந்து என்ன பிராண்டு வாங்கியிருக்குன்னா ஒரிஜினல் வாங்கியிருக்கு. ஒரிஜினல் வந்து ஸ்டீல் பிளேட்டோட ரேட்டு பார்க்கும்போது 120 ரூபா வருது. அதே இது வந்து கிளச்சு பிளேட் வந்து 280 ரூபா வருது. Clutch plate BS6 model. இப்போ இந்த கிளச்சு பிளேட்டை வந்து வெளியே எடுப்போம். எப்பயுமே வந்து நம்ம கிளச்சு பிளேட்டை பொறுத்தளவு எந்த வண்டிக்கு வாங்கி மாட்டாலும் ஒரிஜினல் தான் போடணும். ஏன்னா இது வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து லோக்கல் பிளேட்டு போட்டோம்னா வேகமாக அந்த கிளச்சு வழுக்கிற கம்ப்ளைண்ட்டு பிக்கப் கம்ப்ளைண்ட் தான் வரும். இந்த மாதிரி ஒரிஜினல் பிளேட்டு போட்டால் தான் அதோட மெட்டீரியல் வந்து குவாலிட்டியாக போட்டிருக்கப்ப இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து ஒரிஜினல் பிளேட்டு தான் வந்து தாங்கும் நண்பர்களே. இப்போ இந்த கிளச்சு பிளேட் வந்து 4 வரும், ஸ்டீல் பிளேட் வந்து 3 வரும். இதை ஓப்பன் பண்ணுவோம். இந்த ஸ்டீல் பிளேட் வந்து 3 பிளேட்டு வரும். இப்போ நம்ம இந்த பழைய பிளேட்டை வந்து பார்க்கும்போது தெரியும் இந்த ஸ்டீல் பிளேட்னா எந்த அளவு வந்து இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து ஒரு மாதிரியாக மெல்ட் ஆகிருக்கும். பார்க்கும்போது தெரியும் இந்த ஸ்டீல் பிளேட்டு ஃபுல்லாமே இந்த அளவு மெல்ட் ஆகிருக்கும். இந்த அட்டை ஃபில்ட்ரு அட்டை பிளேட்டு இதை பார்க்கும்போது தெரியும் ஒரு மாதிரியாக ஹீட்டில் வந்து மெல்ட் ஆகி சுருங்கிரும். இந்த அட்டை ஃபுல்லாமே வந்து நமக்கு வந்து சுருங்கிரும். இந்த ஒரிஜினல் பிளேட்டு பார்க்கும்போது இந்த அட்டையோட கணமே வந்து நமக்கு வந்து கூட இருக்கும். பார்க்கும்போது தெரியும் நல்லா கணம் வந்து நல்லா கூட இருக்கும் புது பிளேட்டில் வந்து. இப்போ இந்த பிளேட்டை வந்து நம்ம எந்த வசத்தில் மாட்டணுங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த பிளேட்டில் வந்து இதில் வந்து ஒரு பிளேட்டு சொருவுறோம். இந்த ஸ்டீல் பிளேட்டு சொருவும் போதில் நம்ம வந்து இதை எந்த வசம் மாட்டுறோமோ அதே வசம் தான் பிளேட்டை மாற்றணும். இந்த இதை வந்து இப்படி வச்சு இந்த வசம் இந்த ஒரு மாதிரியா இதாக இருக்கிறது இந்த சைடு உள்ளதை வந்து இங்கிட்ட ஆப்போசிட்டாக வச்சு மாட்டணும். இந்த மாதிரி வந்து கிளச்சு பிளேட்டை வந்து நம்ம வந்து மாட்டணும். சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிளச்சு பிளேட் 1, ஸ்டீல் பிளேட்டு. நம்ம இந்த பிளேட்டை வந்து எந்த வசம் மாட்டுறோமோ அதே வசம் தான் 3 பிளேட்டையும் மாற்றணும். மாற்றி மாற்றி மாட்டினோம்னா என்ன ஆகும்னா கீர் கடிக்கிற கம்ப்ளைண்ட்டும் வரும். கீர் வந்து டைட்டாக விழுற பிரச்சனைகள் இருக்கும். இதையும் வந்து மாற்றிடுவோம். நம்ம இதெல்லாம் வந்து நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இதையும் மாற்றிடலாம். இப்போ இந்த இடம் நம்ம எல்லாத்தையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்கோம். இதை க்ளீன் பண்ணியிருக்கு. இந்த கேஸ் கட்டு உட்கார்ற இடத்தையும் நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கிளச்சு பிளேட்டை மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த ஆயில் ஃபில்டர் வந்து மாட்டிக்கிறோம்.
ஆயில் ஃபில்டர் வந்து உள்ளே மாட்டியாச்சு. நம்ம கிளச்சு பிளேட்டை சொருகிறதுக்கு முன்னாடி இந்த கட்டிங் வாசர் ரெண்டு வாசரை வந்து நம்ம வந்து இதில் மாட்டிக்கிடுவோம். மாட்டிட்டு கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கிறணும். இப்போ கிளச்சு பிளேட்டை மாட்டிடலாம். கொஞ்சம் அந்த ஒரு காடி மாதிரி இருக்கும், அந்த காடியில் வந்து நம்ம உட்கார வச்சு மாட்டலாம். கரெக்டாக உள்ளே உட்காந்துருச்சு. இப்போ நம்ம கிளச்சு பிளேட்டு வந்து நம்ம மொதல் கலட்டினும் போது இந்த ஒரு பிளேட்டு மட்டும் இந்த சைடு வந்து மாறி இருக்கும். நம்ம ரெண்டாவது எப்பயுமே நம்ம ஃபெண்டர் ப்ளஸுக்கு மாட்டும் போது இந்த 4 பிளேட்டையும் ஒரே வருஷத்தில் மாட்டிடுவேன். ஏன்னா இந்த வருஷம் மாட்டினா என்ன ஆகும்னா, இப்போ நமக்கு வந்து கிளச்சு பிளேட்டு இன்ஜின் ஹீட்டுக்கு வந்து மெல்ட் ஆகி சுருங்கும் போதில் நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கும் போது என்ன ஆகும்னா கிளச்சு பிளே வந்து அந்த அளவுக்கு இருக்காது. அதே இது வந்து இங்கிட்டு மாட்டினா இன்னும் கொஞ்சம் வந்து வண்டியை வந்து நம்ம ஓட்டிக்கலாம். கிளச்சு பிளேட் வந்து நமக்கு போனாலும் கொஞ்சம் நாளைக்கு வந்து நல்லா இருக்கிற மாதிரி வண்டி ஃபீலிங்காக ஓடிக்கிட்டு இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து எப்பயுமே இப்படி வச்சு மாட்டிடுவோம். இதில் வந்து ஒரு வாசர் இருந்துச்சு, வாசரை கவனமாக போட்டு இந்த இதையும் போட்டுருவோம். இந்த நட்டை ஏற்றும் போது மொதல் வந்து கைட்டை நல்லா ஃப்ரீயாக ஏறுதா என்னன்னு செக் பண்ணிக்கிறணும். ஏன்னா நம்ம கண்ணை போட்டு டைட் பண்ணும் போது என்ன ஆகும்னா ஒரு நேரம் கிராஸ் மரம் ஏறிச்சுன்னா நமக்கு இதில் மரம் போடுறதுக்கு ரொம்ப சிரமமாயிரும். அதனால் கவனமாக இந்த மாதிரி வந்து கைட்டை வந்து ஏற்றிக்கிறணும். ஏற்றிட்டு இந்த புல்லரை போட்டு கண்ணை போட்டு நம்ம வந்து டைட் பண்ணிடுவோம். கண்ணை போட்டு எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபுல் டைட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு கிளச்சோட பெர்ஃபார்மன்ஸு நல்லாயிருக்கும். இப்போ கரெக்டாக மாட்டியாச்சு. இப்போ 4 ஃப்ரிங்கி ஒன்று போல் 4 ஃப்ரிங்கியும் போட்டு மாட்டிடலாம். 4 ஃப்ரிங்கியும் போட்டு போல்டு முதல் டைட்டாக நல்லா ஃப்ரீயாக ஏறுதான்னு செக் பண்ணிக்கிறணும். 4 போல்டையும் ஏற்றியாச்சு. இப்போ இதை போல்டை நாலு போல்ட்டையும் நல்லா ஃபுல் டைட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆயில் இதை வந்து நல்லா நீட்டாக தொடச்சி நம்ம அடியில் மாட்டிடலாம். நம்ம இந்த தகடு இதையும் வந்து மாட்டிடலாம். ரெண்டு 8 போல்ட்டு கவனமாக போட்டு நம்ம டைட் பண்ணிடணும். டைட் பண்ண மறந்துடக்கூடாது. டைட் பண்ணிட்டு இங்கிட்ட அந்த போல்ட்டும் இப்போ இந்த போல்ட்டு நல்லா டைட் பண்ணியாச்சு. நம்ம இந்த வீல் மாட்டி இந்த வாசரை மாட்டிக்கலாம். நட்டு முதல் கைட்டை நல்லா ஃப்ரீயாக ஏறுதான்னு பார்த்துக்கிறோம். இந்த அளவுக்கு நல்லா ஃபுல் டைட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த இது நேராக வச்சு இதை போட்டு இந்த 4 ஸ்க்ரூவையும் போட்டு நம்ம வந்து டைட் பண்ணிடலாம். இந்த 4 ஸ்க்ரூவையும் நம்ம இன்ஃபைட்டே வந்து நல்லா ஃபுல் டைட் பண்ணிடலாம். முதல் டைட்டை கொஞ்சம் ஃப்ரீயாக ஏறுதான்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். நம்ம டைட் பண்ணியாச்சு. நல்லா நாலு போல்ட்டையும் நல்லா ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. நம்ம மாட்டும் போது இந்த சைடு வந்து ஒரு ஸ்டெடி பின் இருக்கும், பார்க்கும்போது தெரியும். இந்த இடத்துல ஒரு ஸ்டெடி பின் இருக்கும். அதே மாதிரி கீழே வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்டெடி பின் இருக்கும். இந்த ரெண்டு பின்னையும் வச்சுன்னா நம்ம கேஸ்கட் வச்சு எப்படி மாட்டுறதுன்னு பார்ப்போம். நம்ம வந்து கிளச்சு கவர் கேஸ்கட் வந்து ஒன்று போல் வச்சு மாட்டிடுவோம். ரெண்டு சைடும் இந்த ஸ்டெடி பின் வந்து ஒன்று போல் இருக்கான்னு செக் பண்ணி நம்ம மாட்டிடலாம். இந்த ஸ்டெடி பின் இல்லாமல் நம்ம கிளச்சு கவரையும் லைட்டாக வந்து நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். ஸ்டெடி பின் இல்லாமல் நம்ம மாட்டிடக்கூடாது. மாட்டினோம்னா ஆயில் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட் இருக்கும். இப்படி மாட்டிட்டு இந்த லிவரை வந்து இப்படி இழுத்தோம்னா கவர் வந்து வெளியே வருதான்னு செக் பண்ணிக்கிறணும். வெளியே வருதுன்னா நம்ம கரெக்டாக வந்து மாட்டியிருக்கோம்னு அர்த்தம். இந்த இடம் மட்டும் லைட்டாக உட்காராமல் இருக்குது ஸ்டெடி பண்ண இடத்துல. இப்போ நம்ம கரெக்டாக உட்கார வச்சாச்சு. இப்போ இந்த ஸ்க்ரூ எல்லா ஸ்க்ரூவையும் போட்டு நம்ம வந்து டைட் பண்ணிடுவோம். நம்ம கிளச்சு கவர் போல்ட்டை டைட் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்போசிட்டாக தான் நம்ம வந்து எப்பயுமே டைட் பண்ணணும். அப்போ தான் கிளச்சு கவர் வந்து ஒன்று போல் வந்து நமக்கு உட்காரும். நம்ம இந்த கீழே உள்ள ரெண்டு போல்ட்டை வந்து எட்டி டீட்டாக டைட் பண்ணிடலாம். எட்டி டீட்டாக இந்த சைடும் நல்லா ஃபுல் டைட் பண்ணிக்கணும். மறுபடியும் இந்த போல்ட்டுனா டைட் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நல்லா ஃபுல் டைட்டு. கிக்கரையும் நம்ம வந்து மாட்டிடலாம். கிக்கரை ஒன்று போல் அப்படி மாட்டிட்டு போல்ட்டை போட்டு இந்த கிக்கர் போல்ட்டும் லெவல் டைட் பண்ணிடணும். ஆமாம், இப்போ வந்து நம்ம வந்து இந்த வண்டிக்கு வந்து கிளச்சு பிளேட்டு எல்லாமே வந்து ஒரிஜினல் வாங்கி மாட்டியாச்சு. இந்த வண்டியில் வந்து இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டும் கண்டிப்பான முறையில் அரெஸ்ட் ஆகணும். அதான் இந்த கம்ப்ளைண்ட் வந்து நிறையா வண்டியில் நம்ம அட்டன் பண்ணனால நம்மளுடைய யூடியூப் சேனலில் ஒரு பதிவாக போடுன்னு தான் போட்டிருக்கேன். உங்கள் வண்டியும் ஃபெண்டர் ப்ளஸ் BS6 மாடலாக இருந்தால் இதே மாதிரி கிளச்சு பிளேட்டு ஸ்டீல் பிளேட் மாற்றி பாருங்கள். வண்டி பிக்கப்பு வண்டி ஓட்டுறதுக்கே நல்லாயிருக்கும், மைலேஜும் நல்லாயிருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.